ஆஹ்
புகழர்கோன் அவ்வோர் ஆழிமிசை கலன் பூழியர்கோன் வெப்பளித்த புகழர்கோன் கடல்கோன் ஆழிமிசை கல்மிதப்பில் அணிந்த பிரான் அடிபோற்றி வாழி திருநாவலூர் நன்கொண்டார் பதம்போற்றி ஊழிமலி திருவ.
ஆயிரத்தி ஒண்ணு அறுநூத்தி ஒண்ணு சிவ சிதம்பரம்.
ஏலம் நினைச்சே நடக்க அறிவு பெருகும். படிக்கிறவங்க நல்லா படிப்பாங்க. டாக்டர் படிக்க நினைச்சா டாக்டர் படிப்பாங்க, இன்ஜினியர் படிக்க நினைச்சா இன்ஜினியர் படிப்பாங்க, கப்பல் துறை நினைச்சா கப்பல் துறை, ஹெலிகாப்டர்னா ஹெலிகாப்டர் எல்லாம் படிப்பாங்க. எவ்வளவு? ஆயிரத்தி ஒரு ரூபா செல்வ கணேஷ். பங்காளிக்கு எந்த குறைஞ்ச கடவுளே, எல்லாரும் நல்லா இருக்கணும். வந்திருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஏழை எடுத்தவங்களும் நல்லா இருக்கணும். செல்வ கணேஷ் ஆம்பளை புள்ள பிறக்க அது விட்டவரே வந்து பிறந்துருவாரு. எல்லாம் சொல்லு மணி, அதான் கரெக்டா பிறந்துருவாரு பத்து மாசத்துக்கு. அதுக்கு சாட்சி அந்த இருக்கிறாரு. ஆயிரத்தி ஒண்ணு நாலாவது ஏழா ஆயிரத்தி ஒண்ணு செல்வ கணேஷ் ஆயிரத்தி ஒண்ணு. யாரு கேட்கிறவங்க கேட்கலாம். இன்னும் ஒரு மணி நேரம் தான் பிள்ளையார் இருப்பாரு, அப்புறம் வீதி உலா போயிடுவாரு. கொஞ்சம் எல்லாம் ரோட்ல நிக்காம கொஞ்சம் உள்ள தள்ளிடுங்க. ஆயிரத்தி ஒண்ணு யாரு கேட்கிறவங்க கேட்கலாம்.
சரி செல்வ கணேசன் கொடுக்குறோம்.
எல்லாம் ரோட்டை விட்டு இங்கிட்டு வந்துருங்க. தீர்த்தம் எடுத்து வந்துட்டு இருக்காங்களாம். தீர்த்தம் எடுத்து வந்துட்டு இருக்காங்களாம். எல்லாம் ரோட்ல யாரும் நிக்காதீங்க. கும்பாபிஷேகத்துக்கு தீர்த்தம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்களா. பிள்ளையார் இருக்க நேரத்துக்கு கும்பாபிஷேக தீர்த்தமே வருது. ஏலத்தை எடுங்க. ஐயோ, ஆயிரத்தி ஒண்ணு, ஆயிரத்தி ஒண்ணு ஒரு தரம், ஆயிரத்தி ஒண்ணு ரெண்டாம் தரம், ஆயிரத்தி ஒண்ணு மூணாம் தரம் செல்வ கணேசுக்கு விடப்பட்டது.
செல்வ கணேசன் யார் வாங்குறது?
எந்த குறை இருக்காது. ஆம்பளை பிள்ளை பிறக்கும், எந்த குறை இருக்காது.
செல்வ கணேசன்
கடவுளே
செல்வ கணேசன் யார்? நான் கொண்ட பெரிய மாடு
கொண்டு போய் கொடுத்தா வீட்டுல வாங்கிங்க வைங்க. ஆயிரத்தி ஒண்ணு செல்வ கணேஷ் கொடுப்ப
ஐயோ கொண்ட நான் கொண்ட பெரிய மாடு
ஆயிரத்தி ஒண்ணு செல்வ கணேசுக்கு நாலாயிரம் ரூபாய் விடப்பட்டது. உயரம் இருக்காது தம்பி. கட்டிங்களா?
இந்த
கட்ட வைடா, கட்ட வைடா.
அட நல்லா இருந்த தட்டை வேற யார தூக்கிட்டு போங்க.
தட்டு யாரு எடுத்துட்டு
யார் பக்கத்துல வாடகை அள்ளிட்டு போய்
மிச்சம் இருக்க தட்டை கொடுக்கணும்னே வாங்கிட்டு வந்த மாதிரி
ஏலம் போட்டா எத்தனை தட்டு வாங்கிட்டு வந்தா ஏலம் எத்தனை போட்டு
எத்தனை இருக்கு?
பதினாறு தட்டு வாங்கினேன்.
பதினாறு தானே?
பொங்கச்சோறு வைங்களா? பொங்கச்சோறு யாருக்குமே வைக்கல.
அதெல்லாம் வைக்கணும். இதே வைக்கணும்.
அஞ்சாவது ஏலம் ஐந்து கரத்தனை. இதான் பிள்ளையார் ஏலம். அஞ்சாவது ஏலம் தும்பிக்கையில வச்ச எலும்பு சம்பளம் இருக்கு. தும்பிக்கையில வச்ச எலும்பு சம்பளம் இருக்கு. அஞ்சாவது ஏலம் கேட்கிறவங்க கேட்கலாம்.
பொங்கச்சோறு வைங்க.
வீடு கட்டுறவங்க வீடு கட்டலாம். இது வீடு கட்டுறதுக்கான ஏலம். ஆயிரத்தி ஒண்ணு குணசீலத்தை ஆயிரத்தி ஒண்ணு வீடு கட்டிடலாம். அடுத்த வருஷம் வீடு கட்டிடலாம். ரொம்ப லேட்டெல்லாம் ஆகாது. அடுத்த வருஷம் இது வீட்டுக்கான ஏலம்.
பணம் இருக்க மூணு மாசத்துல கிடையாது.
வீட்டுக்கான ஏலம் ஆயிரத்தி ஒண்ணு குணாத்த. ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு பிரகாசத்தை பிரகாசத்தை ரெண்டாயிரம் சிவனேசன். அடுத்த வருஷம் பொம்பளை, அடுத்த வருஷம் பொண்ணு கிடைக்கும். அடுத்த வீடை கட்டி விடுவேன். வீட்டுக்கான ஏலம்.
அதுக்கு புள்ளைய வர வந்துருவான் சொல்லு.
மைக் செட் என்னன்னு பாருங்க.
ஏய் சொல்லு.
ஹலோ ஹலோ ஹலோ
ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு.
ரெண்டாயிரத்தி ஒண்ணு அஞ்சாவது அண்ணா
ஆயிரத்தி அறுநூத்தி ஒண்ணு.
இருங்க இருங்க.
ஆயிரத்தி அறுநூத்தி ஒண்ணு.
ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஒண்ணு போயிருக்கு குணாத்த.
ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஒண்ணு.
ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஒண்ணு குணாத்த.
வீடு கட்டலாமா?
வீடு வீடு
அடுத்த வருஷம் வீடு
இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வீடு போக போகுது. என்ன ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஒண்ணு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வீடு மூணே மாசத்துல ரெடி ஆகும். மூணே மாசம் ஏதாச்சும் ஒண்ணு என்ன
ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஒண்ணு கேட்டிருக்கோம்.
வீடு வீடு வீட்டுக்கான ஏலம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஒண்ணு ஒரு தரம், ரெண்டாவது தரம், மூணாவது தரம். அடுத்த வருஷம் வீடை கட்டி விடுவாரு பாருங்க. அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ள வீடை கட்டி விடுவேன்.
நான் தொண்ணூறு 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 எடுத்து கொடுங்க.
அரோகரா நகரத்தார் விநாயகருக்கு, நகரத்தார் விநாயகருக்கு
அரோகரா. பாத்து டேய் தள்ளி விட்டுறாதே.
அரோகரா. ரெண்டு வா.
பொங்கச்சோறு அள்ளி வைப்பா. ஆறாவது ஏழா அண்ணா, பொங்கச்சோறு அள்ளி வைவேன்.
ஆமா சார்.
ஆறாவது ஏழாம் முருகப்பெருமானுக்கு யாரும் நீண்ட நாளா ஆம்பளை பிள்ளை பிறக்கணும்னா அந்த முருகனே வந்து பிறப்பாரு. ஆறாவது ஆறு படை முருகன்
எழுநூத்தி ஒண்ணு சிவ சிதம்பரம்.
எழுநூத்தி ஒண்ணு சிவ சிதம்பரம் எழுநூத்தி ஒண்ணு. அடுத்த வருஷம் பொம்பளை பொண்ணு கிடைச்சிடான் கடவுளே. ஆறுபடை முருகன் கல்யாணம் பண்ணோடனே ஆறுபடை முருகனே வந்து பிறந்துருவாரு. முருகனே பிறந்துருவாரு.
ஆறா பெருமை.
அறுநூத்தி ஒண்ணு எழுநூத்தி ஒண்ணு எழுநூத்தி ரெண்டு சிவ சிதம்பரம் எழுநூத்தி ரெண்டு.
எழுநூத்தி ஒண்ணு
ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு சிவனேசன்.
கேட்கவாப்பா?
ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு
ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு கேட்டிருக்காப்புல ஒரு ஆளு.
ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு சிவனேசன்.
ஆயிரத்தி எழுநூறு.
ஆயிரத்தி எழுநூத்தி ஒண்ணு சிவ சிதம்பரம்.
எழுநூத்தி ஒண்ணு.
ஆயிரத்தி எழுநூத்தி ஒண்ணு சிவ சிதம்பரம். ஆறுபடை முருகன்
ஆயிரத்தி எழுநூத்தி.
பச்சை மயில் வாகன நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, ஸ்பெஷலான ஏலம் ஆறாவது ஏலம்.
லைவ் போடணுமா? போன் வருது, போன் வருது, லைவ் போடணுமா?
ஆயிரத்தி எழுநூத்தி ரெண்டு. ஆறா பெருகும்.
தலைவர் போன் அடிச்சாரு.
அதான் சொல்றேன், ஆறு பேர் முருகனே வீட்டுக்கு இருக்கு. அப்புறம் என்ன இருக்கு?
தலைவர் முருகன் போன் அடிச்சாரு. என்னவா லைவ் போடணும்.
ரெண்டாயிரத்தி ஒண்ணு. ரெண்டாயிரத்தி ஒண்ணு சிவனேசன். ரெண்டாயிரத்தி ஒண்ணு. அத ஆறா பெருகும், ஆறா பெருகும். ஆறு படம் முருகன் ஆறாயிரம் இருக்கிறவங்க சூப்பரா இருக்க. வருஷம் வருஷம் ஆறாயிரம் தான் இங்க நகரத்தார் விநாயகர்ல பிரசேகரம். ரெண்டாவது பொண்ணு வேணும்னா பொண்ணு கிடைக்கும். என்ன நினைச்சு எடுக்கிறதெல்லாம் கிடைக்கும்.
வேலை வேணாம், வேலை கிடைக்கும்.
ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு சிவனேசன்.
யாருக்கு நேரத்தாருக்கா?
ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு.
இங்கதான் பணம் கிடைக்கும்.
பணம் கிடைக்கிற
ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு.
நேரத்தாரே கடை கிடைக்கும். இடத்தா
மூவாயிரத்தி ஒண்ணு சிவ சிதம்பரம். மூவாயிரத்தி ஒண்ணு.
அடுத்த வருஷம் அண்ணனுக்கு ஆப்பிள வரணும்.
எல்லா ஏதாவது முருகனே பிறந்துருவாரு. இது கேட்க வேண்டிய இல்லைங்க. ஊர் பழக்கம். மூவாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு.
மூவாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு சிவனேசன்.
மூவாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு. ஆறா பெருகும்.
மூவாயிரத்தி அறுநூத்தி ஒண்ணு.
மூவாயிரத்தி அறுநூத்தி ஒண்ணு. மூவாயிரத்தி அறுநூத்தி ஒண்ணு.
லைவானே.
நாலாயிரத்தி ஒண்ணு சிவநேசன். நாலாயிரத்தி கேட்க கேட்க அவங்க மவுசு ஏற போகுது. மவுசு ஏறி போயிடும். இது மாதிரி ஏத்த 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 நாலாயிரத்தி நூத்தி ஒண்ணு சிவசிதம்பரம்.
நாலாயிரத்தி நூத்தி ஒண்ணு.
எல்லாம் நீங்க நினைக்கிற கடவுளே விநாயகர் பெருமான்.
பச்சை நாடு தொடங்கி விடுங்க. நாலாயிரம் இன்னொரு பணத்தை வைங்க.
நாலாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு. நாலாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு. நாலாயிரம் மேற்கொண்டு ஒரு மாநிலம் வருது. எந்த நோய் நொடியும் இருக்காது.
கொண்டு ஒரு ஒரு பச்சை
ஒரு பச்சை நாடா எந்த எந்த நோய் நொடி இருக்காது. நாலாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு. நாலாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு. நாலாயிரத்தி எழுநூத்தி ஒண்ணு சிவனேசன். தலம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் அஞ்சமில்லா இடம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கு ஏகலம் தரும் மூகுலாம் விநாயகப் பெருமான்களை எங்களே. நாலாயிரத்தி எழுநூத்தி ஒண்ணு ஒரு தரம். நாலாயிரத்தி எழுநூத்தி ஒண்ணு ரெண்டாவது தரம். நாலாயிரத்தி எழுநூத்தி ஒண்ணு மூணாவது தரம் சிவனேசனுக்கு விடப்பட்டது. ஆறாயிரம்
பொண்ணு பொண்ணு கேட்டு சொல்லுங்க சொல்லு.
நாலாயிரத்தி எழுநூத்தி ஒண்ணு. நகரத்தார் விநாயகருக்கு, நகரத்தார் விநாயகருக்கு, நகரத்தார் விநாயகருக்கு, நகரத்தார் விநாயகருக்கு. அரோகரா. இங்க ஏழு எடுக்கிறவங்க எல்லாருக்கும் நீங்க அடுத்த வருஷம் சொல்லுவீங்க, அமோகமா இருக்குப்பா, உண்மையிலே நல்லா இருக்கு, நீங்க கூட நாங்க ஏதோ சொல்றோம் நினைச்சியா அப்படின்னு சொல்லுவீங்க. எடுங்க, தைரியமா எடுங்க. காசை பாக்காதீங்க, பணத்தை பாக்காதீங்க.
உள்ள வைக்கிற கொழுக்கட்டை போய் ஆட்டு பழம்.
ஆ ஆரம்பி ஆரம்பி.
ஏழாவது ஏழாம்.
ஏழாவது ஏழா ஸ்பெஷல் ஏழா.
எனக்கு
ஏழு மலை ஏழா தங்க தங்கம்மா ஜொலிக்கும்.
ஐநூத்தி ஒண்ணு.
ஆயிரத்தி ஒண்ணு சீனிவாசத்தை தங்க தங்கம்மா ஜொலிக்கும். எஸ்பி சீனிவாசத்தை ஆயிரத்தி ஒண்ணு. யார் ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு? யாரு? பிரகாஷ் அண்ணா ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு.
ஆயிரத்தி இருநூத்தி ஒண்ணு.
ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூத்தி ஒண்ணு சிவசிதம்பரம்.
இருநூத்தி ஒண்ணு.
ஏழு மலை ஏழம் தான் ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு.
ஏழுமலை.
ஏழு மலை ஏழாம். படி ஏற ஏற எப்படி பாரத்தை குறைப்பாரோ அது மாதிரி பணம் ஏறிக்கிட்டே இருக்கும்.
ஆயிரத்தி எழுநூத்தி ஒண்ணு.
மனசுல உள்ள கஷ்டம்லாம் குறைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு சீனிவாசத்தை.
ஆயிரத்தி எழுநூத்தி ஒண்ணு.
ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு. ஆயிரத்தி அறுநூத்தி ஒண்ணு. ஆயிரத்தி அறுநூத்தி ஒண்ணு.
இருங்கடா, பூ துண்ணூறு பூசுறான்.
அதான் ஏழு ஏழு மலை ஏலத்தை எடுங்க பணமா. ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு. ஏழு மலை ஏழாவது ஏலம் கிடைக்கிறது ரொம்ப சிறப்பு, கிடைக்காது.
தொள்ளாயிரத்தி ஒண்ணு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணு. ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் சீனிவாசத்தை. ரெண்டாயிரத்தி ஒண்ணு. ஏழு மலை ஏலம் விட்டுறாதீங்க, கேட்டதை விட்டுறாதீங்க. பணம் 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 தான் பணம். ரெண்டாயிரத்தி ஒண்ணு.
இருநூத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி.
ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஒண்ணு. ஏழு மலை மாப்பிள்ளை சிவ சிதம்பரம் ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஒண்ணு. இந்த வருஷம் அவனுக்கு சொல்லிக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருநூத்தி அஞ்சு அவனுக்கு பணமா கொட்ட போகுது. ஏழுமலை ஏழு எடுத்திருக்கிறாரு மாப்பிள்ளை. ஒரு தரம், ரெண்டாம் தரம், மூணாம் தரம் சிவசிதம்பரம் மாப்பிள்ளைக்கு விடப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருநூத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி இருநூத்தி அஞ்சு.
இந்த தம்பிக்கு ஆம்பளை முறை
எந்த குறைச்சலும் இருக்காது. அடுத்த வருஷம் ஆம்பளை புள்ளி விட வரணும் மாப்பிள்ளை. ஒரு ஆள் ஆடுறதுக்கு குறைய கூடாது, கேட்டுக்கிட்டே இருக்கணும். அரோகரா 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 அரோகரா.
ரோகரா ரோகரா.
ஆ வாங்கிட்டாப்ல.
அப்படியே கொண்டு போ வீட்டுக்கு.
இல்ல இல்ல, அதை வச்சு அப்படியே கொண்டு போடணும்.
அப்படியே கொண்டு போடா.
எட்டாவது இடம்
தட்டோட கொண்டு போ.
தட்டோட எந்த குறைச்சலும் இருக்காது.
அப்படியே மூடி கொண்டு போ.
இங்க ஏழை எடுக்கிறவங்களுக்கு எட்டாவது ஏழா ஸ்பெஷல் ஏழா.
எட்டு எட்டு ஆதாரம்.
எட்டு எட்டா மனுஷ வாழ்க்கை பிரிச்சு வச்சிருந்தார் ரஜினிகாந்த்.
அஞ்சுடா.
அது மாதிரி நம்ம பிள்ளையார் வந்து எட்டு எட்டா தருவாரு.
இருடா, இதுதான் மெயின்.
ஓடு வரைய கொழுக்கட்டை ஏழாம்.
எட்டாவது உயரத்துல வச்சிருவாரு. பிடிக்கவே முடியாது. என்னடா இவ்வளவு மேல போயிட்ட, எப்படிடா போன அப்படிங்கிற மாதிரி வச்சிருவாரு.
பூரண குழந்தை பூரண குழந்தை.
எட்டாவது உயரத்துல வச்சிருவாரு. எட்டாவது ஏழா. யாரும் கேக்குறீங்களா? எட்டாவது ஏழா கேக்குறீங்களா? எட்டாவது உயரத்துல போனோம்னா எட்டாவது ஏழா. எட்டாவது ஏழா கோட்டை கட்டலாம்.
எட்டாயிரம் ரூபாய் கோட்டை கட்டலாம்.
யார் எடுக்கிறீங்களா கேளுங்கப்பா.
எட்டாவது இடம் கேட்கிறவங்க கேளுங்க. ஆமா, எட்டாவது இடத்துல வச்சுப்பாரு பிள்ளையாரு.
கேளுங்கடா.
ஆமா, தண்டாம தூக்கி வச்சுப்பாரு.
அஷ்டலட்சுமி யோகம் கிடைக்கும்.
ஆமா, ஐநூத்தி ஒண்ணு தம்பி, ஐநூத்தி ஒண்ணு.
ஐநூத்தி ஒண்ணு.
அவன் தான் இந்த புள்ளையாரே கொண்டு வந்தேன், புள்ளையாரே கொண்டு வந்தேன் அவன். அவ அவரா அவர்கிட்ட விருப்பப்பட்டு இந்த வந்தே ஆகணும் வந்திருக்காரு. என்ன இவ்வளவு இடர்பாட்டிலேயே வந்திருக்காரு. சாதாரண பிள்ளை மட்டும் பிள்ளையார் இல்ல அவரு. ஆயிரத்தி ஒண்ணு, ஆயிரத்தி ஒண்ணு தம்பி.
ஆயிரத்தி ஒண்ணுமா?
ஆயிரத்தி ஒண்ணு.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் ஒரு தரம், ரெண்டாம் தரம், மூணாம் தரம் விடப்பட்டது. அரோகரா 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 அரோகரா.
அரோரா அரோரா அரோரா. இத புடி.
அண்ணா அண்ணா மயக்க போட்டுனேன், பாட்டை போடாண்டா.
அப்பா இன்னும் எத்தனை தட்டு இருக்கு?
ஒன்பதாவது இடம் ஆயிரத்தி ஒண்ணு. விபி திருமுருகன் ஆயிரத்தி ஒண்ணு.
ஆளுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கடா. சீனி எல்லாம்.
கேட்கிறவங்க கேளுங்க. ஆயிரத்தி நூத்தி ஒண்ணு பிரகாசனே ஆயிரத்தி நூத்தி ஒண்ணு.
ஆ
புரியுதா? ஆயிரத்தி நூத்தி ஒண்ணு.
ஏறட்டு.
மெதுவா கேட்டு போய் எங்க அண்ணனுக்கு நிறைய இடம்
இன்னொரு அஞ்சு இருக்கு.
கும்பாபிஷேகத்துக்கு இது போகுது, தீர்த்தம் போகுது, எல்லாம் ஒன்னா நடக்குது.
எல்லாம் ஒண்ணா நடக்குது.
ஆயிரத்தி இருநூத்தி ஒண்ணு விபி திருமுருகன் ஆயிரத்தி இருநூத்தி ஒண்ணு. ஆமா, ஆயிரத்தி இருநூத்தி ஒண்ணு.
கேடுறா.
வெடி வெடிச்சு
ஒன்பதாவது கேளுத்த கேடுறா.
வான வேடிக்கை, வான வேடிக்கை,
கோலாகலமா வருது. ஆயிரத்தி இருநூத்தி ஒண்ணு.
வான வேடிக்கை.
வான வேடிக்கையோட வருதுப்பா. ஒன்பதாவது இடம். ஒன்பது கோலும் ஒன்னா சேர்ந்துடும். ஒன்பது கோலும் ஒன்னா சேர்ந்த இடம். ஒன்பது கோல்லையும் போயிட்டு நம்ம ஆட்சி முறைக்கலாம். ஒன்றாய் காண நம்ம பிள்ளை நகரத்தார் பிள்ளையாட்டம் வர வேண்டியது. ஆயிரத்தி இருநூத்தி ஒண்ணு.
நீ எத்தனை தட்டு இருக்கு? நான் இருக்கு.
இன்னும் ஏழு தட்டு.
ஏழு பேர் எடுத்துக்கங்கடா.
ஆயிரத்தி இருநூத்தி ஒண்ணு.
ஆறு ஏழு தட்டு இருக்கு.
சீனி ஒண்ணு, அரி ஒண்ணு.
ஏழு பாஞ்சு.
பழங்கள்லாம் நிறைய இருக்கு.
எட்டு தட்டு தனியா
ஆயிரத்தி ஒன்னோட
பதினாறாவே இருக்கு. விட மாட்டேன்.
ஆயிரத்தி இருநூத்தி ஒண்ணு ஒரு ஆள் ஒன்றா ஒராவது தரம். ஆயிரத்தி இருநூத்தி ஒண்ணு ஒன்னாம் தரம், ரெண்டாம் தரம், மூணாம் தரம் விபி திருமுருகனுக்கு விடப்பட்டது.
அதான்.
லைவ் போட்டியா? அதுதான் போயிட்டு இருக்கு. திருமுறை பாருக்காடா.
மாப்பிள்ளை எவ்வளவு? ஆயிரத்தி
இருநூத்தி ஒண்ணு.
அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு.
இருநூத்தி இருபது இருக்கு. ரெண்டாயிரத்தி இரநூறு. ரெண்டாயிரத்தி
யாரு யாரும் எழுதிருக்காங்க.
அதெல்லாம் விட மாட்டேன். ஆயிரத்துக்கு குறைஞ்சு இல்ல.
இல்ல இல்ல, எல்லாம் ஆயிரத்துக்கு மேலதான்.
அஷ்டலட்சுமி வந்துடும், பயப்படாதீங்க.
அத பத்தி என்ன இருக்கு? புள்ளி யாருக்கு தானே?
வீடியோ எடுத்து போடுறேன். யூடியூப் தானே? நல்லா கிடையாது.
எனக்கு பின்னாடி வண்டி இருக்கு, எங்க ஆத்து இருக்கு.
நல்லா அந்த ஃபிகருங்கெல்லாம் காமிடா. ஒரே ஒரே
அருண் வருதுப்பா.
நல்லா காமிடா. நல்லா காமி. பசங்க சொல்லுவாங்க, நம்ம லைவை கட் பண்ணிட்டு அந்த லைவை போடுறாங்க. இந்த லைவ் வேணாண்டா, இந்த லைவ் நல்லா இல்ல, அந்த லைவை போடுறோம் அப்படிங்காங்க. ஓகே. ஆ இங்க வந்து இல்லையா?
பத்தாவது ஏலம், பத்தாவது ஏலம், பத்தாவது ஏலம், பத்தாவது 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 நீங்க கேட்டால நான் தந்துகிட்டே தான் இருப்பேன். எனக்கு போதும்னால விட மாட்டாரு. நீங்க போதும்னால எனக்கு பத்தாது, நான் தந்துகிட்டே இருப்பேன் அப்படின்னு போறாரு. எஸ்பி சீனிவாசன் பத்தாவது பத்தாங்க அளவு தரப்போறாரு பிள்ளையார். ஆயிரத்தி ஒண்ணு, ஆயிரத்தி ஒண்ணு ஒரு தரம், ஆயிரத்தி ஒண்ணு ரெண்டாம் தரம், ஆயிரத்தி ஒண்ணு மூணாம் தரம் எஸ்பி சீனிவாசன் விடப்பட்டது. பத்தாவது ஏலம் விடப்பட்டது சீனிவாசனுக்கு. அரோகரா நேரத்தார் இளைஞருக்கு பேரு பிள்ளையாருக்கு அரோகரா அரோகரா.
நான் சித்தப்பா அடுத்தடுத்து வைங்க.
பதினோராவது ஏலம் ஆயிரத்தி ஒண்ணு ராஜராஜன், ஆயிரத்தி ஒண்ணு ராஜராஜனுக்கு.
ஒரு கொழுக்கட்டை எடுத்து ஊரில் கொடுக்குறோம். அள்ளி வைடா, கையை காட்டிட்டு வச்சு
இந்த வைக்கிறேன்.
ஒரு படஞ்சு புறாதா
அதான் அள்ளி வச்சுட்டா ரெண்டு வச்சேன்.
படஞ்சு புறா ஓட.
ஏனே ஏமாத்தேன் தெரியாதா? ஏன் தெரியாதா? எவ்வளோ ஹோட்டலில் நான் இதானே வேலை பார்க்குறேன்.
பதினோராவது ஏலம் ஆயிரத்தி ஒண்ணு ராஜராஜனுக்கு.
ஹோட்டலில் இதானே நான் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிறேன்.
ஆயிரத்தி ஒண்ணு ஒன்னாம் தரம், ஆயிரத்தி ஒண்ணு ரெண்டாம் தரம், ஆயிரத்தி ஒண்ணு மூணாம் தரம் ராஜராஜன் விடப்பட்டது. அரோகரா அரோகரா விநாயக பெருமானுக்கு அரோகரா. அடுத்த வருஷம் எங்க செல்வத்துக்கு பொண்ணு கடவுளே, அடுத்த வருஷம் பொண்ணு எங்க செல்வத்துக்கு கிடைச்சு எந்த குறை நோய் நொடி இல்லாம எந்த பிரச்சனை இல்லாம இருக்கணும் கடவுளே பிள்ளையாரே.
எவ்வளோ
கேட்கிறவங்க கேளுங்க. பன்னெண்டாவது இடம்
இன்னும் இன்னும் அஞ்சு இருக்கு பண்ணாங்க விடுங்க.
ஆயிரத்தி ஒண்ணு விஜயத்தை,
ஆ ஆ விஜய் பேசாம நிக்கிறானே என்னம்மா?
ஆயிரத்தி ஒண்ணு விஜயத்தை. நோய் நொடி எதாண்டாரு. அது பதிமூணாவது இடம், பதிமூணாவது சொல்லிட்டார். அட்வான்ஸ் புக்கிங் பண்ணியாச்சு.
அது வச்சுட்டீங்க.
ஆ இன்னும் அஞ்சு இருக்கு மாமா. நாலு நாலு நாலு.
பலவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கடன் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அரோகரா விட்டாச்சு விட்டாச்சு.
அரோரா
விஜயத்தை அழைக்கப்பட்டது. அரோகரா அரோகரா விநாயக பெருமாளுக்கு, விநாயக பெருமாளுக்கு, விநாயக பெருமாளுக்கு.
பதிமூணாயிரம் ஆயிரத்தி ஒண்ணு கருப்பத்தை. ஆயிரத்தி ஒண்ணு கருப்பத்தை.
ஆ
ஆயிரத்தி ஒண்ணு ரதி ரதியா பொண்ணு ஆப்பிள் மாதிரி பொண்ணு கிடைக்கணும் கடவுளே, ஆப்பிள் மாதிரி பொண்ணு கிடைக்கணும். ஆயிரத்தி ஒண்ணு. எங்க அத்தானுக்கு எந்த குறையும் கூட கடவுளே. அடுத்த வருஷம் வீடு கட்டி விடணும், பொண்ணு கிடைச்சு விடணும், எந்த குறையும் கூடாது. எலும்புச்சம்பளத்தோட அடுத்த வருஷம் பொண்ணோட வருவார். எலும்புச்சம்பள கலர்ல ஆப்பிள் மாதிரி பொண்ணு வரப்போகுது. ஆயிரத்தி ஒண்ணு எலும்புச்சம்பள கலர்ல ஆப்பிள் மாதிரி பொண்ணு கிடைக்கும், கவலைப்படாம மாதிரி. ஒன்னாம் தரம், ரெண்டாயிரம், மூணாம் தரம் விடப்பட்டது. கருப்பத்தால் விடப்பட்டது. நகரத்தார் விநாயகருக்கு, நகரத்தார் விநாயகருக்கு.
மூணு மூணு மூணு.
இன்னும் மூணே இருந்தேன். நீங்க அதுக்கப்புறம் எத்தனை கேட்டாலும் கிடைக்காது. சுண்டுனா ரத்தம் வர்ற மாதிரி பொண்ணு கிடைக்கும் அடுத்த வருஷம். பேசாம மாதுளம்பழம் இருக்கு. ஆயிரத்தி ஒண்ணு குமரன், ஆயிரத்தி ஒண்ணு குமரத்தை. எந்த குறையும் இருக்கிற கடவுளே, எல்லா ஒரு அண்ணன் பொண்ணு கிடைச்சு.
எதுக்கு பொங்க வைக்க?
சிங்கப்பூர் கேம் சிங்கை ராஜகுமரன் ஆயிரத்தி ஒண்ணு. எந்த குறையும் கடவுளே, யாருக்கும் எந்த குறையும் வைக்காத. ஏழை எடுத்தவங்க எடுக்காதவங்க வந்து பாக்குறவங்க கும்பிட்டவங்க எல்லாரையும் நல்லா வச்சுக்கோ. ஒராம் தரம், ரெண்டாம் தரம், மூணாம் தரம் குமரத்தானுக்கு
அண்ணன்
ரத்தம் வர்ற மாதிரி வரப்போகுது. ரெண்டு பேருக்கு ரெண்டு பொண்ணு,
ரெண்டு வருவோம்.
ரெண்டு மருமக வரப்போகுது. ஒரே வருஷத்துல ரெண்டு மருமக.
ஹலோ
நிறைய நிறைய தர்றாரு, கேட்க வேண்டியது கேட் ஹரி.
இல்லப்பா, என்ன
அடுத்து பதினேழாவது இடம், பதினஞ்சாவது இடம் பிரகாசன் ஆயிரத்தி ஒண்ணு.
பதினஞ்சாவது ஏழாம். இன்னும் ரெண்டே ஏழாம் தான் இருக்கு.
இன்னும் ரெண்டு இடம் தான் இருக்கு.
ரெண்டே
பிரகாசன் கேட்டுங்க, ஆயிரத்தி ஒண்ணு கேட்கிறவங்க கேளுங்க, கேட்கிறவங்க கேளுங்க. ஆயிரத்தி ஒண்ணு கேட்கிறவங்க கேளுங்க. இன்னும் கடைசி ஒரு இடம் தான் இருக்கு.
ஆப்பிள் வைங்களா? எம்ஏ ஆப்பிள் ஆப்பிள்
ஆப்பிள் ஆப்பிள் மாதுளை எடுத்து அவ்வளவுதான்.
இந்த இதுல வைங்கடா,
இந்த ஆரஞ்சு ஒண்ணு வச்சுக்க. அடுத்து ஒரு இடம் தான் இருக்கு. வச்சுட்டியா?
இந்த இதை வை தம்பி, அதை வை தம்பி.
இந்த பச்சை வச்சுட்டியா?
இது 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 இதில் வைங்க. மாதுளை மாதுளை இதில் வைங்க. மாதுளை இதில் வைங்க.
இந்த அடுத்து ஒரு எலும்புச்சம்பழம் மட்டும் ஒரு இடம்
கொழுக்கட்டை வச்சு
எனக்கு
வச்சுக்க. ஆயிரத்தி ஒண்ணு விடப்பட்டது. பதினெட்டாவது இடம் கடைசி இடம் தான்.
பதினாறு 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 அவ்வளவுதான்.
உன்னை காக்க விட மாட்டாரு, உன்னை காக்க விடாம பணம் தந்துட்டே இருப்பாரு.
கடைசி ஏழாம், கடைசி ஏழாம்.
கடைசி இடம் ஆயிரத்தி ஒண்ணு.
ஒண்ணு வந்து வந்து
ஆயிரத்தி ஒண்ணு. அடுத்த வருஷம் உங்க அண்ணனுக்கு கல்யாணம். நீ அதுக்கு அடுத்த வருஷம் சித்தப்பன் ஆயிருவ. அதுக்கு அடுத்த வருஷம் உன் தம்பி சிவனேசன் சித்தப்பா ஆயிருவேன், வெங்கடேசன் சித்தப்பா ஆயிருவேன், உனக்கு கல்யாணம். எந்த குறையும் இருக்காது. கடவுளே, எங்க பாரதி இப்ப வந்து புண்படாத மனசு, யாரையும் புண்படுத்தாத மனசு, அவனுக்கு எந்த குறையும் கூடாது.
இப்படி வேலை பிள்ளை நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆடு அவன் கடவுளே, இவன் தான் உனக்கு உன்னை இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்கதே அவன். பாத்துக்க, அவனை பாத்துக்க, அவன் குடும்பத்தை பாத்துக்க. ஆயிரத்தி ஒண்ணு விடப்பட்டது பாரதிக்கு. விநாயக பெருமானுக்கு, விநாயக பெருமானுக்கு, விநாயக பெருமானுக்கு அரோகரா. ஒரு ஆரஞ்சு ஒரு எலுமிச்சை பழமும் இருக்கு. ஒரு ஆரஞ்சு மட்டும்.